இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். உலகப் பொருட்களுக்காக அல்ல, மாறாக நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளும் காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என இந்த வார்த்தை கூறுகின்றது. ஆண்டவர் இயேசுவே அந்த நிலையான உணவை கொடுப்பார். கடவுளும் அதற்காகவே அவரை இந்த உலகிற்கு அனுப்பி வைத்தார். உணவு, உடை போன்ற நிலையற்றவைகளை பெற்றுக்கொள்ளவே எங்களுடைய வாழ்நாட்களை செலவிடுகின்றோம். உயிர் வாழ தேவையானவற்றை தேடி ஓடுவதை விட ஆன்மா வாழ எது தேவையோ அதை நோக்கி ஓட வேண்டும். நாம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைத்து சம்பாதிக்கிற எல்லாம் இன்றைக்கு வந்து நாளைக்கு போய்விடும். நாங்கள் தேடி போகிற உணவும் எங்களுடைய உடலின் பசியை மட்டுமே போக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வை தரும் அழியாத உணவுக்காக உழைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆன்ம பசியை போக்க தேவையானவற்றையே தேடிச் செல்ல வேண்டும். ஆண்டவரை ஆராதித்து வழிபடுவது, வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடப்பது, பிறரோடு இன்பமுற வாழ்வது, இப்படியான பண்புகளை நாம் தேடிச் செல்ல வேண்டும். ஆண்டவரும் இதைத்தான் நம்ம ஒவ்வொருவரிடமிருந்தும் எதிர்பார்க்கிறார். எங்களுடைய பசி ஆண்டவராக மட்டும்தான் இருக்க வேண்டும். நாங்கள் வேலை வேலை என்று போய் என்னத்தை காண்கிறோம்? உடல் வலியையும் பிரச்சனைகளும் தான் நித்தம் நித்தம் தொடருது. நாங்கள் முடிஞ்ச வர ஆண்டவரோடு நேரத்தை செலவிடுவோம். அவருக்காக வாழ பழகுவோம். ஆமேன்.